ஒரு ஸ்ட்ராட்டஜி உள்ள ப்ளே பண்ணிருக்காங்க. அண்ட் ஐயா, அவங்க வின்னர் ஆகிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுதான் வந்து ஆடியன்ஸும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கீ ஃபேக்டர் is இப்போ அவரோட கம்பேக்னு சொல்லலாம். அடுத்து ஒரு நாலு திரைப்படங்கள் ரெடியா இருக்கு. கதாநாயகன் பிரஜின் அவர்கள் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாமா? இந்த கைத்தட்டல் பத்தவே பத்தாது அவருக்கு. Thank you, thank you so much brother, such an inspiration. Thank you. எனக்கு மைக்ல உங்களுக்கு இன்னொரு கேள்வி இருக்கு கண்டிப்பா. Okay, now I request our producer Radhika Rajkumar to do the honours. ஒரு முதல் படமே வந்து நூறு நாள் டைரக்டா ஒரு பிளாக் பஸ்டர் அடிக்க முடியும் with fifteen year plus movies of experience. Sundaram Travels actress Radha அவர்களை கௌரவிக்கிறோம் நல்ல ஒரு கைத்தட்டலோடு.
உண்மையிலேயே வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கெல்லாம். இவங்களுடைய ஹார்ட் ஒர்க் வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக பழக்கம். பட் லாங் பேக் நான் வந்து இவங்களை பார்த்தே ஒரு செவன் எயிட் இயர்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து அவங்க வந்து இவ்வளோ அளவுக்கு ஒரு ப்ரோக்ராமை கொண்டு வந்து நிறுத்துகிறாங்கன்னா ஒரு ஃபீமேல், ஸோ ரியலி எல்லாருமே பாராட்ட வேண்டியதுதான். எல்லாருக்கும் ஒரு ஆம்பிஷன் இருக்கும். இவங்க உருவாக்குற இடத்துல இருக்கிறது அதை விட பெரிய ஆம்பிஷன். அவங்க நினச்சா அவங்களே ஒரு பத்து படத்தில் வந்து நடிச்சுட்டு போகலாம், கேரக்டராக நடிக்கலாம், இல்லை ஆர்டிஸ்ட் எது ஒன்று வேணாலும் பண்ணலாம். பட் அதையெல்லாம் அவங்க விருப்பம் இல்லாமல் ஸோ அப்கமிங்கில் இருக்கிற நிறைய ஆர்டிஸ்ட்டை உருவாக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு அவங்க வந்து காஸ்டிங்லேருந்து இன்றைக்கி வந்து மாடலிங், ஸோ ஆட் ஃபிலிமு அவங்களே ஓனர் ஆகி, ஸோ நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனில் அவங்க சடன்லி சொல்ல முடியாது, கடவுளுடைய ஆசீர்வாதம் ப்ரொடியூசராக கூட ஆயிடலாம். அதில் ஒரு டைரக்டர் ஆல்ரெடி சொன்னாங்க. ஸோ உண்மையிலேயே அந்த விஷுவல்லாம் வந்து அந்த மியூசிக்கு, அந்த மேக்கிங் ஸ்டைலு, ஸோ ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் கூட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஸோ தம்பி விஜயகுமார் இருக்காப்ல, உண்மையிலேயே வந்து ரெண்டு ஷூட் பண்ணோம் அவருடைய ஸ்டூடியோவில். இப்போ குறுகிய காலத்தில் ஒரு ரெண்டு ஷூட் பண்ணோம். உண்மையிலேயே வந்து அருமையான ஒரு கேமராமேன், நல்ல ஒரு கேமரா சென்ஸ் உள்ள ஒரு கேரக்டர். அதில் நானே போய் நடிக்கிறதுக்காக போனேன். நல்ல விஷுவல் எடுத்தாப்புல அந்த ஃபோட்டோ ஜெனிக்கு வந்து ஒருத்தரை கேட்ச் பண்ணுற பவர் வந்து அவர்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக அவர் நான் ஏதோ ஒரு பெரிய படத்தில் பயன்படுத்தணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இந்த இந்த இடத்துல அவர் இருப்பாருன்னு எனக்கு தெரியாது, இவர் தான் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எல்லாத்தையுமே ரிதீஷ் திடீர்னு அண்ணா வாங்கினேன் அப்படின்னு கூப்பிடுவாப்புல. நான் அப்படி தான் வந்தேன். ரொம்ப ஹாப்பி. ராதிகாவை பார்த்தோன்னே ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு தொடர்ந்து பல ஆண்டுகளாக த சினிமாவில் வந்து பேக்கிங்லேருந்து ஒருத்தரை உருவாக்குறது ரொம்ப கஷ்டங்க. ஃப்ரண்ட்டில் வந்த உடனே எல்லாருக்குமே பப்ளிக்கில் வந்து ஸோ இப்போ இந்த ஆடில் பார்த்தேன், நிறைய மாடலாக வந்து இந்த ஃபீமேல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அவருடைய கேரியர் எப்படி ஒன்றா சடன்லி மாறிடும். ஆனால் பின்னாடி இருந்து வேலை செய்கிறாங்க பாரு, அவங்களுடைய கேரியர் இருக்குல்ல, அது ஒரு கேள்விக்குறியாக இருந்துகிட்டே இருக்கும். புஷிங் எல்லாமே அவங்க தான் இருப்பாங்க. அந்த புஷிங்கில் வந்து பார்க்கும்போது இங்கே கூட நிறைய பேர் இருக்காங்க, நம்ம நண்பர் சினிமாவுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கவங்கெல்லாம். அப்படி இந்த ஸ்டேஜில் ராதிகாவை பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ஹாப்பி. தொடர்ந்து போராடி இருக்காங்க, சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் மேலும் மேலும் பெரிய ஒரு தயாரிப்பாளராக ஒரு படம் பண்ணணும். கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. அதே போல் இந்த டெக்னீஷியன், இந்த கேமராமேன், டைரக்டர்ஸ், அந்த சவுண்டுலாம் வந்து ரொம்ப மியூசிக் வந்து கம்போஸ் மியூசிக் யார் இப்போ சாம் இருக்காரா? ஷாம் பேர் போட்டிருந்தீங்க இதில், அவரே கம்போஸ் பாலாஸ்ரீ. ஆ ஓகே. உண்மையிலேயே அந்த மியூசிக்லாம் ரொம்ப அழகாக கம்போஸ் பண்ணியிருக்கீங்க. அதையெல்லாம் காட்டிலும் ஸோ இவ்வளோ ப்ரொமோஷனை கொண்டு போய் நிறுத்துறதுக்கு ஸ்பான்சராக வந்து அமர்ந்திருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டு கடந்து ஒரு சினிமாவுக்காக ஸ்பான்சர் வந்து ஒரு அழகான மேடையாக இது உருவாவதற்கு காரணமாக இருந்திருக்கக்கூடிய அவருக்கும் நம்ம இந்த இடத்துல நன்றி சொல்லணும். அதை மீறி இன்னைக்கு பிக் பாஸில் வந்து இருக்கிற எல்லா வீட்லேயும் பிக் பாஸ் தான் பார்த்துட்டே இருக்காங்க. தொடர்ந்து வந்து இந்த பிக் பாஸில் ஃபெமிலியராக இருந்தாலும் இந்த ஃபங்க்ஷன் கூப்பிட்டோன்னே வந்து தம்பி ரெகுலராக வந்து ஆடியோ ஃபங்க்ஷனுக்கும் எல்லாத்துக்குமே வராப்புல. அதெல்லாம் வந்து இப்படி தான் இருக்கணும் ஒரு நடிகர் வந்து. ஸோ நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் சினிமாவை நேசித்து வரவங்க எப்படி எல்லாருக்கும் கை கொடுக்கும்போது கண்டிப்பாக கடவுள் நம்மளை மேலே இடத்துல கொண்டு போய் விடுவார். அதுதான் எல்லாரும் சொல்கிறாங்க, இருபது படத்துக்கு மேலே. இப்போ கூட ஒரு ஒரு சின்ன டைலர் காமிச்சாப்புல. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வேற ஒரு ஸ்டாண்டர்டில் இருக்காப்புல லுக்கு பார்க்கும்போது. ஸோ இப்படிப்பட்ட ஆர்டிஸ்ட்லாம் நம்ம வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து வெளியே நிற்கும் போது தான் ரொம்ப ஈஸியாக ஒரு ப்ரொடியூசர் வந்து படம் எடுக்க முடியும். ஸோ அதே போல் இன்னொரு தம்பி வந்திருக்காரு, இன்றைக்கி தான் பார்க்குறோம், பிக் பாஸில் பார்த்ததோடு சரி. இவங்கெல்லாம் வந்து அந்த மோட்டிவேஷனுக்காக வந்து இன்னொரு ஆளுங்களை ஊக்குவிக்கிறதுக்காக வரும்போது இவங்கெல்லாம் உண்மையிலேயே வந்து பெருமையாக இருக்குது.
பல படங்களை பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து ஒரு போல்டாக இருக்காங்கன்னா இண்டஸ்ட்ரியில் யாரை பற்றியும் கவலைப்படாமல் நான் இப்படி தான் இருப்பேன்னு ஒரு போல்டாக வந்து இன்றைக்கி உட்காடுறாங்கன்னா அவங்க ராதா மேடம் உண்மையிலேயே வந்து. ஸோ அவங்களாம் இதெல்லாம் எது எதிர்பார்த்து வர்றது இல்லைங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலைகள் இருக்கும். அதையெல்லாம் தூக்கி வச்சுட்டு இங்கே வர்றதுனால என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு ஆம்பிஷன், ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறோம். ஸோ இதில் இருக்கிற இந்த டெக்னீஷியன் எல்லாருமே வந்து பெரிய லெவலில் ஜெயிச்சு வரணும். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் கடவுள் ஆசீர்வாதம். அதை விட இதில் இருக்கிற ஆர்டிஸ்ட் நீங்கள் இந்த two thousand six twenty six one இயரில் கண்டிப்பாக இந்த காலண்டர் வழியாக இந்த ப்ரோக்ராம் வழியாக உங்களுக்கு இந்த வருஷத்துலேயே எல்லா ஆர்டிஸ்டுக்குமே கண்டிப்பாக படங்கள் அமையும். அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ இப்போ நான் பார்க்கும்போது எனக்குள்ளேயே ஒரு மூணு ஆர்டிஸ்ட் அதை வந்து சரி அவங்க கூப்பிடணும், நாளைக்கு ஆஃபீஸில் பேசணும். நிறைய டைரக்டர்ஸ் வந்து தேடும்போது ஆர்டிஸ்ட் இல்லாமல் நம்ம நினைக்கிறோம் அந்த படம் ரெடி பண்ணுவாங்க, செலெக்ஷன் பண்ணுவாங்க, யாருமே இல்லாமல் இருக்கும். இதனால தள்ளி போகிற நிறைய படங்கள் இருக்குது. ஒரு சரியான படத்தில் உங்களுக்கு எல்லாம் பெரிய வாய்ப்புகள் அமைய வேண்டும். இந்த ஃபங்க்ஷன் வந்து நடத்தக்கூடிய ராதிகா அவர்களுக்கு மென்மேலும் வளரணும். அதில் இருக்க எல்லா டெக்னீஷியன் வளரணும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you thank you so much sir. உண்மையாலுமே இந்த ஈவெண்ட்டுக்கு நீங்க வந்து எங்களை கௌரவித்ததுல ரொம்ப ந- நன்றி. அண்ட் ஃபாலோ பை இன்னும் சில பேரை கௌரவிச்சிடலாம். நான் ரிக்வெஸ்ட் தமிழும் சரஸ்வதி சீரியலோட கதாநாயகி அஸ்ரிதா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Thank you so much for joining. Gentleman is always here. And அதோட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அழகான அந்த பெண் குழந்தைகள் ட்வின்ஸு மித்ரா அண்ட் ருத்ரா ரெண்டு குழந்தைங்களையும் விட்டுட்டு வீட்டில் அழகா பத்திரமா அதெல்லாம், ஏன்னா you know it, Sandra அவர்கள் ஆல்ரெடி பிக் பாஸ்ல இருக்காங்க உள்ள ராக்கிங். அந்த குழந்தைங்களை விட்டுட்டு ஒரு இடத்துக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். நல்ல ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம் நம்மளோட பிரஜன் அவர்களுக்கு. This few words please.
Thank you. மானே தேனே பொன்மானேக்கு. ஐயா இவர் என்ன வேணா சொல்லுவார், அதெல்லாம் எழுதிடாதீங்க, அது ஸ்ட்ராட்டஜி எல்லாம் கிடையாது. நான் பாட்டு போனேன் ஃபேமிலி ரவுண்டில் என்ன விஷயமோ பேசினேன், பப்ளிக்காக பப்ளிக் மனசில் என்ன தோணுச்சோ சொன்னேன். அவங்க கேம் அவங்க புதுசாக எதுவாக மாற்றிக்கிட்டாங்க சொல்லிட்டேன். First of all Radhika ma'am, producer அந்த ரியா கிரியேஷன்ஸோட கேலண்டர் லான்ச்சுக்கு ஒன் ஆஃப் the கெஸ்ட்டாக வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லாருக்கும் Thirumalai sir, Radha ma'am, casting directors, actors, Raanav எல்லாருக்குமே மிகப்பெரிய மனமார்ந்த வணக்கங்கள். Good evening.
ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் இருபத்தஞ்சு படங்கள் ஹீரோவாக நடிச்சிருக்கேன். ஆனால் அதில் ஒரு சில ஹீரோயின்ஸ் வந்து கதாபாத்திரத்துக்கு கரெக்டாக சூட்டாக இருக்குது. எனக்கு பெரும்பாலும் நல்ல ஹீரோயின்ஸ் அமைஞ்சதே இல்லை. இனி நான் எங்கேயும் தேட வேணாம், ராதிகா மேம் ஃபோன் அடிச்சிடும். சீரியஸாக சொல்கிறேன். இல்லை, அதான் அதான் சொல்ல வந்தேன் சார். ஆக்சுவலாக அதாவது மராத்தி, பெங்காலி, கல்கட்டா, மும்பை எல்லா கொலாபரேஷன்லையும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தோட கேலண்டரை கொண்டு வந்துட்டீங்க. உண்மையாலே எந்த பொண்ணுக்கும் எந்த குறையும் இல்லை. சீரியஸாக சொல்கிறேன், அவ்வளோ அழகாக இருந்தாங்க ஒரு கேலண்டராக. ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்க சார் விஜயகுமார் பிரதர், நம்ம ஒரு செஷன் பண்ணுறோம், சத்தியமாக பண்ணுறோம் சீரியஸாக. வீடியோகிராஃபி, மியூசிக், அதை தாண்டி இது எல்லாமே புஷிங்க்கு ரா ராதிகா மேம் இருந்தாலும் ராதிகா மேம் சப்போர்ட் பண்ண ஒரு நல்ல ப்ரொடியூசர் கண்டிப்பாக தேவை. ப்ரொடியூசர் இந்த பணம் விட்டமின் எம் இல்லைன்னா இங்கே எதுவுமே நடக்காது, சத்தியமாக வாழவே முடியாது. ஸோ ஒரு நல்ல ஒரு கிரியேட்டரை புரிஞ்சுக்கிட்ட ஒரு நல்ல ப்ரொடியூசர், அதுக்கேற்ற ஒரு டீம் அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் ஒருத்தர் தூக்கிட்டு போனால் கேப்டன் ஷிப் வந்து விஜய் சாம். நான் வந்த உடனே நான் சன் மியூசிக்கில் சீனியராக இருந்தாலும் என்னோட ஜூனியர் அவர் தான், ஆங்கர் தான். பட் ஆனால் ரொம்ப பெருமையாக இருக்கு. ஏன்னா அதுலேருந்து ஆடம்ஸ்னு ஒருத்தரும் டைரக்டர் ஆகிட்டார், சாமும் ஆகிட்டார். இந்த இந்த பையன்குள்ள இவ்வளோ திறமையான்ற எனக்கு தெரியாமல் போச்சு சத்தியமாக. நடுவில் சில டேரக்டர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி முருகதாஸ் சார்ல ஒரு சீன் வந்துட்டு போகிற படத்தில் அப்படியே நைஸாக ஒரு சீனில் அது மாதிரி டைரெக்டாக ஹீரோ நடித்தா ப்ரெஷர் வரும்னு சொல்லிட்டு இப்படியே ஒரு சீனை டாக்ஸி டிரைவர், அடுத்து ஒரு மேனேஜர், அடுத்து ஹீரோ. இல்லை நல்லா இருக்கு ஆக்சுவலாக. நல்லா டைரக்ஷன் விட்டுறாதீங்க ப்ரோ, சத்தியமாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. இதோட வீடியோகிராஃபி, மியூசிக், இந்த டீம் எல்லாருக்குமே ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். உண்மையாலே இவ்வளோ ஒரு இவ்வளோ ஒரு அழகான ஒரு கேலண்டர், இப்படி தான் ஒரு கேலண்டர் ஷூட் இருக்குமான்ற கேலண்டர் ஷூட் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு ஒரு பிராண்டை கொண்டு வந்து பிராண்டை ப்ரொஜெக்ட் பண்ணி பிராண்டு டிமோட்டிவேட் ஆகாமல் அதை அழுத்தாமல் மாடலையும் நிப்பாட்டி பிராண்டையும் நிப்பாட்டி இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து ராதிகா மேம் உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அது யாரா இருந்தா ராதிகா தெரியல, நிறைய பேர்த்த கேள்விப்பட்டிருக்கேன். பட் இருந்தாலும் உங்கள் ஸ்ட்ரகிள்ஸ் எனக்கு தெரியாது. எப்பவும் பெண்கள் சிங்கம் மாதிரி, ஆண்களை விட பேக் போன் ஸ்ட்ரென்த் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி ஒரு பொண்ணுக்கு. ஸோ இந்த டீமே நீ புஷ் பண்ணிட்டு கொண்டு போகிறீங்க, ஹேட்ஸ் ஆஃப். இந்த மாதிரி நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணணும். கன்ஃபார்மாக எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நான் கொடுத்துட்டே இருப்பேன். வாய்ப்பளித்த நன்றி. Good luck அன்பேஷம். Thank you.
Thank you so much அண்ணா. உண்மையிலுமே uh, ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்து ஜஸ்ட் லைக் that promotion பண்ணுறது ஒரு மிகப்பெரிய விஷயம். You're great support. And followed by இன்னும் ரெண்டு பேரை கௌரவிக்கணும். The entire டீம்ல இருந்து லிரிசிஸ்ட் ரோகேஷ் அவர்களை கௌரவிக்கிறோம். Join the stage please. Rokesh அவர்கள் எங்க இருந்தாலும் மேடைக்கு வந்துருங்க. Also request the director Vijay San to do the honours.
ஸோ ரெண்டு படங்கள் வந்து ஆல்ரெடி அவர் பண்ணியிருக்காரு. அந்த பலத்த கைதட்டல் for Bigg Boss Raanav, the actor of Breakfast movie கதாநாயகன்.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் அஹ் ரியா கிரியேஷன்ஸ் ராதிகா மேம் பண்ணியிருக்காங்க ஒன்று, ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அண்டு டுவெல் மாடல்ஸ் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு ஒரு மாடல் மாதிரி. ஸோ ரொம்ப அழகாக சூஸ் பண்ணி, அதாவது மாடலை மட்டும் அழகாக சூஸ் பண்ணாமல் அதுக்கு வேண்டிய டேரக்டரையும் பயங்கரமாக ரொம்ப கரெக்டாக சூஸ் பண்ணி, ப்ரோ உங்களோட ஃபேன் ப்ரோ நான், டேரக்டருங்க சாம் ப்ரோ, அவர் ஒரு மாதிரி ஆங்கரிங்லாம் பயங்கரமாக சூப்பராக பண்ணுவார் அவர். சீரியஸாக அவர் ஒரு மாதிரி சூப்பராக பண்ணுவார். ப்ளஸ் கேமராமேனு, ஏன்னா கிஷோர் கிஷோர் ப்ரோ நீங்கள் ரொம்ப அழகாக காட்டியிருக்கீங்க. ஏன்னா ஒரு ஆள் ஒரு ஒருத்தங்களை ஒரு ஹீரோயினாக இருக்கட்டும் ஒரு ஹீரோ இருக்கட்டும், அவங்க கேமராமேன் கையில் தான் இருக்குது. ஏன்னா அவங்க தான் ரொம்ப முக்கியம் ஒருத்தங்களை ரொம்ப அழகாக காட்டுறது. நீங்கள் எல்லாத்தையுமே சூப்பராக காட்டி வச்சுருக்கீங்க. Thank you so much. வணக்கம். Plus thank you Thirumalai sir. நீங்கள் வந்து இங்கே மட்டும் பேசாமல், ஐ மீன் வெறும் ஸ்டேஜை மட்டும் பேசாமல் இங்கே இருக்கவங்களும் பற்றி பேசுனீங்க, ரொம்ப சூப்பராக பேசுனீங்க. அண்ட் பிரஜன் ப்ரோ ப்ரோ வேற லெவல் ப்ரோ, நீங்கள் சூப்பராக பண்ணீங்க நீங்கள். அண்ட் ராதா மேம் மேம் நான் உங்களோட ஃபேன் மேம், நான் குட்டி வயசுலேருந்து பார்த்துருக்கேன் நான். ரொம்ப சூப்பராக இருக்கும் மேம் உங்கள் படம் ma'am, super. And Sangeetha ma'am, thank you so much. And Quincy Bigg Boss என்னோட சீனியர் அவங்களாம் சூப்பர். ராஜ் ப்ரோ அண்ட் என்னோட பிரதர் அவர். அண்ட் ஹர்ஷா இப்போது சூர்யா ஃபார்ட்டி சிக்ஸ்லலாம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்போ தான் பேசிகிட்டு இருந்தேன் பக்கத்துக்கு வரும்போது. ஸோ அவங்களோட project all the very best. And Radha ma'am Radhika ma'am பற்றி பேசணுன்னா, மேம் ஒரு செம்ம டவுன் டு எர்த். அது எக்ஸாம்பிள் எப்படி சொல்லணும்னா, ஒரு வாட்டி வந்து இந்த தீப்பெட்டிக்கும் தீக்குச்சிக்கும் ஒரு சண்டை வந்துச்சாம். அப்போ வந்து இந்த தீக்கட்டி தீ தீக்குச்சி சொல்லிச்சான், நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் என்னால் தான் வந்து நீ எரியிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீப்ப தீப்பெட்டிக்கும் தீக்குச்சிக்கும் செம்ம சண்டை. அப்போ வந்து கடவுள்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, யார் நாங்கள் ரெண்டு பேரும் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து தீ கடவுள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு அப்போ வந்து சொன்னாராம், தீப்பெட்டி தான் ரொம்ப பெருசு, இவங்க ரெண்டு பேரும் சண்டை, என்ன என்ன ரீசன்னால ஏன் அப்படி கேட்டுட்டு கடவுள்கிட்ட கேட்கும் போது அப்போ கடவுள் சொன்னாராம், நீ வந்து உனக்கு வந்து ஃபயர் வந்தோடனே நீ வந்து கொஞ்ச நேரத்தில் அணைஞ்சிடுற, ஆனால் வந்து இந்த தீப்பெட்டி இருக்கு பாரு, உன் நீ மட்டும் உன்னை மட்டும் ஏற்றலை, உன்னை மாதிரியே சுற்றி இருக்க எல்லா தீக்குச்சிக்கும் அதுதான் வந்து இந்த ஃபயர் கொடுக்குது. ஸோ எப்போ ஒருத்தனுக்கு தலகணம் இருக்கோ அப்போ வந்து அவன் அங்கேயே அழிஞ்சு போயிடறான். ஸோ அந்த மாதிரி தான் ராதிகா மேம்க்கு எப்பவுமே வந்து இந்த தலகணமே இருக்காது. அவங்க எப்பவுமே ஒரு டவுன் டு எர்த்தான பர்சன். ஸோ அவங்க இருக்கனால தான் அவங்க வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸை சர்வை பண்ணிட்டு இந்த இண்டஸ்ட்ரியில் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. Ma'am all the very best ma'am, thank you. இதுக்கப்புறம் இன்னும் பெருசாக நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் நாங்கள் எல்லாம் கூட வந்து சப்போர்ட் பண்ணுறோம். Thank you so much and thank you so much press people.
Thank you so much. இந்த கதாநாயகிகள்லாம் பார்த்தீங்களா, கரெக்டாக வந்து மேடையில் எல்லாரையுமே அவர் நோட் பண்ணியிருக்காரு ராணா பிரதர். ஒரு ஒரு கதாநாயகியை பற்றியும் பர்டிகுலராக சொன்னார். அதில் குயின்சி வந்து உஷாரா இங்கேருந்து சீனியர் சொல்லிட்டாரு. எந்த இடத்துல எந்த காலேஜில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. அதை நம்ம விக்கிபீடியா பண்ணி பார்த்தே ஆகணும். அது பிக் பாஸ்ல சீனியர், ஓ அந்த சீனியர், ஓகே. ரியாலிட்டி படி அஹ், கண்டிப்பா சீனியர் மாதிரி தெரியல. அந்த அதர் சைடு உடனே இப்போ இவ்வளோ நேரம் வந்து பக்கத்துல பார்த்தீங்கன்னா அழகா சிரிச்சிட்டு இருந்தாரு. நிறைய கேமரால பதிவாயிருக்கும் ஹர்ஷாவோட அவர் சிரிச்சது, பேசுனது, நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணது, இன்ஸ்டாகிராம்ல ஐடியில ஹாய் போட்டது எல்லாமே. பட் டக்குன்னு உடனே மேம்னு சொன்னார் பார்த்தீங்களா, அங்கதான் நம்ம ராணா பிரதர் நிற்கிறாரு. ஐயா welcome once again from Bigg Boss, thank you so much. இதுக்கெல்லாம் கைத்துல கொடுக்கலாம், அவருக்கு தப்பே இல்லை. Beautiful moment. And ஏன்னா நம்மளுக்கு the special person has joined South India Film Casting Director and the Celebrity Manager Association treasurer Mister Sridhar அவர்கள் வந்திருக்காரு. மேடைக்கு அழைக்கிறோம் கௌரவிக்கிறதுக்காக. நான் thank you so மச்ண்ணா. Also Mister Nitish to join the stage.
வந்திருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருக்குமே first of all good evening here and thanks for coming here, press press persons, everyone. And என்னை இன்வைட் பண்ண ராதிகா அண்ட் பிஆர்ஓ நிதிஷ் ஸ்ரீராம், இவங்க ரெண்டு பேருக்காக தான் நான் இந்த ஃபங்க்ஷனுக்கே வந்திருக்கேன். அண்ட் மேடையில் உட்காந்துருக்கேன் சீஃப் கெஸ்ட் டைரக்டர் திருமலை, என்னோடய ஃப்ரெண்ட், என்னோட நண்பர், and Prajan is my bro. So அவர் வந்து எப்பவுமே ஹீரோ தான். கூடிய சீக்கிரம் அவருடைய படம் வந்து அந்தரன், அதை சப்போர்ட் பண்ணுங்க. Is going to release, so all the best Prajan. And Rana, உங்களை நான் பிக் பாஸ்ல பார்த்துருக்கேன். உங்களை நான் பார்க்குறப்ப நினச்சேன் ரொம்ப நல்ல பையனா இருக்கார்ல அப்படின்னு நினச்சேன். இல்லை, நீங்கள் இப்போவும் நல்ல பையன் தான், எப்பவும் எனக்கு உங்களை பிடிக்கும் ஆக்சுவலி ரொம்ப. இல்லை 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 ராணா, சீரியஸ்லி சீரியஸ்லி சீரியஸாகவே நான் ராணா நினச்சி சொல்லுவேன், வீட்டில் சொல்லுவேன், ரொம்ப நல்ல குடும்பத்து பையன், பாவம் பிக் பாஸ்ல இன்னசென்ட்டாக இருந்தாரு. சீரியஸ்லி வர இன்னசென்ட். பட் நீங்க எல்லாம் கண்டிப்பாக ஜெயிக்கணும். அண்ட் I'm waiting உங்களோட படம் பார்க்கணும் ஃப்யூச்சரில். நீங்களும் வந்து நல்ல இந்த மீடியாவில் one of the biggest hero ஆவீங்க. என்னோட பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக இருக்கும் Rana. Really I expect this from you and Prajan also. And S K, S R K real estate producer அவர்களுக்கு நன்றி. எப்பவுமே ப்ரொடியூசர்ஸ் தான் மெயின் ஒரு ஆர்டிஸ்ட்க்கு வந்துட்டு. டேரக்டர்ஸ்க்கும் சரி, ப்ரொடியூசர்ஸ்க்கும் சரி, எல்லாருக்குமே வந்து ப்ரொடியூசர்ஸ் நினச்சாதான் ஒரு காலையை நம்ம எடுத்து வைக்க முடியும். So thank you sir for supporting Radhika and all artist. எல்லாமே வந்து நியூ லான்ச்சஸ் ஆர்டிஸ்ட் இங்கே வந்து லான்ச் பண்ணியிருக்கீங்க ராதிகா. இவங்களெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, நான் ஸ்டார்டிங்கில் என்ட்ரி ஆகிறப்போ நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஆட் பண்ணேன். அவர் டேரக்டர் பேர் வந்து பாபு சங்கர். போவன் டோன் ஒரு ஆட் பண்ணேன். ஸோ நான் ஃபர்ஸ்ட் பண்ணது வந்து அபி. இப்போ சமீப காலமாக அவர் இறந்துருந்தார் இல்லையா? So I work with him. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணது அவரோட தான். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் படங்கள் பண்ணேன். So whatever it is, எல்லாருக்குமே வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே மூவிஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வராது. ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம் மூலியமாக தான் நம்ம வந்து ஆட்ஸ் பண்ணுவோம். எனி திங். இப்போ இப்போ இந்த லான்ச் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த கேலண்டர் லான்ச், it's really இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கீங்க ராதிகா ஆர்டிஸ்ட்க்கு. All the best for the female artist, everyone. கண்டிப்பாக உங்கள் கனவெல்லாம் நனவாகும். கண்டிப்பாக எல்லாருமே ஷைன் ஆகணும். அதில் ஒன் பை ஒன் ஆவீங்க, ஒன் பை ஒன் ஆவீங்க. ஆகலைன்னு சொல்லி ஃபெடப் ஆகிட போயிடாதீங்க. திரும்ப திரும்ப இதை நீங்கள் ஸ்விம் பண்ணிகிட்டே இருங்க. என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் வந்து அந்த கிளிட்டரிங் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். So all the best for the new entries. And என்ன சொல்கிறது, விஜய் சாம், எனக்கு இவரை நான் வந்து சன் மியூசிக்கில் தான் பார்த்துருக்கேன். நானும் உங்களுடைய இப்படி வாங்க. ஸோ இவருடைய ஸ்பீச் நானும் ரசிச்சிருக்கேன். இப்போ நிறைய பேர் வந்து அண்ட் வந்து என்னன்னா, எல்லாருமே அதே ஆங்கரிங்காகவே இல்லாமல் அடுத்தடுத்தது ஸ்டெப் நீங்கள் ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க பார்த்தீங்களா? It's really அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ உங்களை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரே இடத்துல இல்லாமல் அடுத்தடுத்தது நீங்கள் வந்து டேரக்டராக ஸ்டெப் எடுக்க போறீங்களா? சரி, ஓகே. ஸோ நெக்ஸ்ட் நாங்கள் எல்லாமே பிரஜன், நம்ம எல்லாருமே ஒரு டைரக்ஷனில் இருப்போம். அதனால ஸோ இப்போவே நாங்கள் எல்லாருமே வந்துட்டு உங்களுக்கு டேட்ஸ் கொடுத்துருவோம், ஓகேவா? சரி, ஓகே. அண்ட் இந்த மேடையில் உட்காந்துருக்கிற எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். ராணா, அஹ் எனக்கு உங்களை ரொம்ப செல்ல பிள்ளையாக தான் இருக்கீங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு உண்மையிலேயே நிறைய கேர்ள் ஃபேன்ஸ். அண்ட் நீங்கள் என்னோட ஃபேனுன்னு சொன்னப்போ டேரக்டர் திரு வந்து என்னைய வந்துட்டு அவருக்கு வந்து கேர்ள்ஸ் ஃபேன்ஸ், ஆனால் அவரும் உனக்கு சொல்லிட்டாரு பத்தியா அப்படிங்கிறாரு. So all the best. ரியலாக நான் உங்களை வந்து ஒரு நல்ல பெரிய மூவி லான்ச் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் ராணா. கங்க்ராட்ஸ். ஓகே, எல்லாருக்கும் சங்கீதா பாலன் மேம் அண்ட் ஸ்ரீதர் சார், இங்கே வந்திருக்கிற காஸ்டிங் வேல்ராஜ், நிதிஷ் நிதிஷ் அஹ், நிதிஷ் வந்து ஒரு பிஆர்ஓ. ஆக்சுவலி நான் வந்து ஃபீல்டில் என்ட்ரி ஆனது வந்து ஒரு பிஆர்ஓ மூலியமாக தான். மௌனம் ரவி அவர் பேர். அவரால் தான் நான் சுந்தரா டிராவல்ஸே ஒர்க் பண்ணேன். ஸோ இவங்க எல்லாரையும் கௌரி கௌரவிக்கணும். ஸோ அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே ஒரு congrats, all the best for you all success. Thank you so much.
Thank you so much ma'am. அதில் இந்த ஆக்டர்ஸ்க்குலாம் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, கிளிட்டராக இருக்கணும், க்ளோவாக இருக்கணும். கண்டிப்பாக உங்களை பார்த்து நிறைய விஷயங்கள் அவங்களும் கற்றுப்பாங்க. அந்த அதை தொடர்ந்து ராணா பற்றி சொல்லும் போது சொல்லிட்டே இருந்தாங்க, இப்படி இருந்தீங்க இருந்தீங்க இருந்தீங்கன்னு. அது ஏன் அப்படி சொன்னீங்கன்னு தெரியல. இனிமேலுமே அப்படிதான் இருக்காரு. அண்ட் அவரோட பிரேக்ஃபாஸ்ட் மூவி கண்டிப்பாக சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் brother. I bless you for that. And follow பண்ண அவர் ரிக்வெஸ்ட் ஆக்ட்ரஸ் குஞ்சி அவர்களை மேடை அழைக்கிறோம் சில வார்த்தை பேசுறதுக்காக.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஸோ அக் நான் வந்து இங்கே வந்து ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டு வரல. ஸோ ராதிகா அக்கா பற்றி பேசிடுறேன். ஸோ வென்னவர் ஐ அவங்க வந்து ஜஸ்ட் ஆக்டர் கேஸ்டிங் பண்ணுறாங்க அந்த மாதிரி என்றைக்குமே எங்களை வந்து டீல் பண்ணதே கிடையாது. She's more of like a sister. I call her அக்கா. ஸோ அக்கா, நீங்கள் இன்னும் இன்னும் க்ரோ ஆகணும், நிறையா நம்ம ஒர்க் பண்ணணும். ஸோ இங்கே வந்திருக்க எல்லா கெஸ்ட்டுக்கும் hi, thanks for coming. So that's it. Thank you, thank you.
Thank you. தொடர்ந்து ஆக்ட்ரஸ் ஹர்ஷா அவர்களை பேச அழைக்கிறோம் கைத்தட்டலோடு.
Hello, hi everyone, thanks for coming. இது இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. Thanks to Radhika அக்கா and Ganesh Anna and Sambro. So yeah, thanks for coming. Thank you.
Okay, தொடர்ந்து ஆக்ட்ரஸ் கீர்த்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் சில வார்த்தைகள் பேச. சும்மா வாங்க, Hi, hello, good morning, happy new year ஏதாவது ஒன்று சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை சார்.
Hello, hi. Actually இன்னைக்கு எனக்கு த்ரோட் பெயினாக இருக்குது, ரொம்ப பேச முடியாது. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்த கணேஷ் அண்ட் ராதிகா அக்காவுக்கு ரொம்ப thank you.
Actress Sridivya அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் கௌரவிக்கிறதுக்காக. Follow by our request the casting director Sangeetha Balan அவர்களை பேச அழைக்கிறோம். விஜய் சாமுக்கு thank you.
எ- எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இங்கே வந்திருக்க ஒவ்வொருத்தருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ப்ளஸ் இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், one of the super star Bhanumathi அம்மாவோட ஸ்டுடியோ இது. ஸோ இந்த இடத்துல வந்து இருக்க ஜாமான்கள் எல்லாருமே வந்துட்டு கால் வச்சுட்டு போன இடம். ஸோ இந்த இடத்துல நிற்கிறது கடவுள் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்டாக நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு. அண்ட் இங்கே இருக்க தேட்டரில் நாங்கள் பண்ண ஒரு ஒர்க் வந்து ஸோ வெளியே வருது அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் thank பண்ணணும் அப்படின்னா என்னோடய அப்பா அம்மா. என்னோட எவ்வளோ கஷ்டத்துலேருந்து எல்லாத்துலேயும் அவங்க மட்டும்தான் என் கூட இருக்காங்க. ஸோ thanks. And என் ஃபேமிலிக்கும் ரொம்ப thanks, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks. இது வரைக்கும் நான் கஷ்டப்பட்ட காலங்களில் எனக்கு ஹெல்ப் பண்ண, அது நிறைய பேர் கேஷாகவும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்கள ஃபிசிக்கலாகவும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்படி ஹெல்ப் பண்ண இது வரைக்கும் நான் ஹெல்ப் பண்ண எல் எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அண்ட் முக்கியமாக இந்த ஈவெண்ட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா ராதிகா அக்கா. ஸோ அக்கா கூட பிறக்கலனாலும் அக்கா தான். ஸோ ரொம்ப சப்போர்ட்டிவாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் சரி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஸோ ஒரு டேரக்டர் அப்படிலாம் கிடையாது, தம்பியாக அவங்க பார்ப்பாங்க. ஸோ அது அண்ட் அதுக்கப்புறம் Dev Ganesh, Ganesh darling, thank you thank you so much. So எல்லாருமே நாங்கள் சேர்ந்து வளரணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அதுதான். ஏன்னா இது ஒரு பெரிய படத்தோட ஈவெண்ட் கிடையாது, ஒரு பெரிய ஆடியோ லான்ச் கிடையாது, ஆனால் எதுவுமே கிடையாதுன்னு நினைக்கலாம் சில பேர். பட் ஆனால் எங்களுக்கு இது பெரிய விஷயம். ஸோ எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான முயற்சிகள் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுக்கு எங்களை இங்கே வந்து சப்போர்ட் பண்ணியிருக்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. And obviously ஸ்டேஜில் இருக்க all beauties, Sangeetha Balan ma'am, Radha ma'am, அண்ணன் லவ் you always. N wife உங்களோட பெரிய ஃபேன், அதெல்லாம் சொல்லிக்கிறேன். Sir director sir thank you sir, Rajaratnam sir, sir thanks thanks sir, thank you sir, darling thank you darling, Ishu darling thank you, Keerthi thank you, and எங்களோட heroine Quincy thank you, Harsha thank you. So எல்லாருக்கும் thanks. And முக்கியமாக சொல்லணும்னா என்னோட டீம், என்னோட டீம் இல்லைன்னா இது எதுவுமே சாத்தியம் கிடையாது. லைக் என்னோட D O P Kishore, so thank you Kishore darling, thank you. And என்னோட கோ டைரக்டர் வெங்கடேஷ். ஸோ ஊர்லேருந்து வந்து ஒவ்வொரு வாட்டி நான் ஷூட்டு கால் பண்ணி கூப்பிட்டா ரெண்டு பேரும் அங்கேருந்து வருவாங்க. அவங்க எப்படி வருவாங்க அப்படின்னா லக்ஸரியாக காரில் அதெல்லாம் கிடையாது, அந்தோதியாவில் வந்து அன்ரிசர்வில் வருவாங்க ரெண்டு பேரும். நான் கே கூப்பிட்டு அடுத்த செகண்டே அந்தோதியாவில் அன்ரிசர்வில் கிளம்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏன்டா தம்பி அப்படின்னா இல்லை சார் கொஞ்சம் அப்படி இப்படின்னு வாங்க ஏதோ சார் ஓகே. பட் ஆனால் எனக்காக வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. And என்னோட editor Gopi darling, thank you darling, thank you so much. ஏன்னா நம்ம என்னதான் இங்கே கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாலுமே எடிட்டில் போய் அது நம்ம கரெக்டாக அந்த அவுட் கொடுக்கறது அந்த எடிட்டர் கையில் இருக்குது. ஸோ thank you darling. ஏன்னா என்ன ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுமே நீங்கள் தான் செதுக்கி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப thanks. And என்னோட music director Balaji Sriram, I think அவர் இன்னைக்கு வரல. அவர் அடுத்து வந்து நம்ம ச- பிச்சைக்காரன் சசி சார் இருக்கார்ல, அவரோட படத்துக்கு அடுத்த மியூசிக் டைரக்டர் தான் விஜய் ஆண்டனி சார் ஹீரோவாக பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு என்னோட விஷஸ்.
And என்னோட டோட்டல் டெக்னீஷியன்ஸ் நான் அப்படியே நான் டக் டக்குன்னு சொல்லிடுறேன். என்னோட மேக்கப் திவ்யா. ஸோ என்னன்னா கன்சீவாக இருக்காங்க அஞ்சு மாதம். ஆனால் நாங்கள் அந்த குதிரையோட திவ்யா கம் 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 அப்படி நான் சொல்கிறவங்கள மேலே வந்துருங்க. நான் சொன்ன சொன்னவங்கள மேலே வந்துருங்க. திவ்யா கன்சீவாக இருக்காங்க அஞ்சு மாதம். ஆனால் நாங்கள் காலைல மூன்றரை மணிக்கு நாங்கள் வந்து அந்த குதிரை இது விஷுவல் பார்த்துருப்பீங்க நீங்கள். அங்கே பக்கத்தில் ஒரு சுடுகாடு இருக்கு. ஆனால் அந்த இடத்துல வந்து அண்ணன் கூப்பிட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக வந்து ஒர்க் பண்ணாங்க. Thank you thank you. And அது மட்டும் இல்லாமல் வந்து என்னோட காஸ்டியூம் டிசைனர் கவி. நாங்கள் மறுநாள் ஷூட்டு இன்னைக்கு சொல்கிறோம், டக்கு டக்கு டக்குன்னு எல்லா ஆர்டிஸ்டுக்கும் காஸ்டியூம் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப ஸ்வீட் அவங்க. Thank you Kavi, thank you so much. அதுவும் யாருமே வந்து த்ரீ டேஸாக தூங்கவே இல்லை, அதுதான் ஒரு ஹைலைட். ஸோ எல்லாருமே டக்கு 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 டக்குன்னு இது போயிட்டே இருந்தாங்க. ஸோ என்னன்னா ஒரு படத்துக்கு தான் இப்படி ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு இல்லை, எங்களால் இதுலேயும் இந்த மாதிரி ஒர்க் பண்ண முடியும் அப்படின்றத அவ்வளோ அழகாக ப்ரூவ் பண்ண ப்ரூவ் பண்ணாங்க. ரொம்ப thanks Gopi darling, please come. Okay, so ரொம்ப thanks. நான் யாரையாச்சும் விட்டுருக்கேனா? Yes, yeah okay, please technicians எல்லாரும் கொஞ்சம் மேலே வந்துருங்க, நான் யாரையாச்சும் மறந்துட போகிறேன். ப்ளீஸ் ப்ளீஸ் எல்லா எல்லாரும் கொஞ்சம் ப்ளீஸ் மேலே வந்துருங்க. அண்ட் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்களுடைய production team Ajith, Raja, Sarath, Hari. So இவங்க நாலு பேரும் தான் எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்களுக்கு டைம் டைம் சாப்பாடு கொடுத்து, தண்ணி கொடுத்து, எல்லாமே கொடுத்து, அண்ட் முகேஷும் கூட சேர்த்து.
அவங்க அண்ணன் தான் கல்பிரிட்டே ஆக்சுவலா. Of Riya Creations logo along with the Frame twenty twenty-six, the calendar launch, the signature launch. Uh, Put your hands together once again for uh, Radhika Rajkumar. உண்மையிலுமே the entire team, the director Vijay சாம்ல இருந்து எல்லாருக்குமே நல்ல ஒரு கைத்தறி கொடுத்துடலாம். ரொம்ப the happy.